Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AS 2891 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி, 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கிருஷ்ணகிரி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 23 மாதம் எஃப்சியும் 11 மாதம் இன்சூரன்ஸும் இப்போ உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கையில் இருக்குது. நீங்கள் வந்து வண்டி வாங்கும்போது ரெக்கார்டும் வண்டியும் ஒன்றா கிளியராக எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வாங்கும்போது எல்லாமே ரெக்கார்டு வண்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக பெயிண்டிங்கோட சூப்பராக இருக்குது பாருங்கள். வண்டியோட லுக்கே சூப்பராக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Dost 4 bolt வண்டி பக்கா சூப்பராக இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டியில் வந்து புது தொட்டி போட்டிருக்கிறாங்க. புது தொட்டி பாருங்கள், சைடு ஆங்கிள் புது தொட்டி, புது தொட்டி, பெயிண்டிங்கெல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டியும் வீல் கப்போடு இருக்குது பாருங்கள். வண்டி சூப்பராக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 6,75,000 ரூபா சொல்கிறாங்க. 6 வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. 6,75,000 ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஒரு 6.5 லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கேட்குறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியில் வந்து 4 டயருமே புதுசு பாருங்கள். வண்டியில் 4 டயர் புதுசு, புது தொட்டி, வண்டி வந்து புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. 19 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி வந்து ஓட்டி பாருங்கள், நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சா உங்களுக்கு எடுக்கலாம். வண்டிக்கு வந்து நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5.5 லட்ச ரூபா ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு முன்ன பின்ன சேர்ந்து கிடைக்கிறதும் உங்களுடைய இதுதான். வண்டியோட இன்சைடு பார்த்துக்கலாம். வண்டி வந்து நல்லா இருக்குது பாருங்கள். நம்பர் பிளேட் இதில் இருக்குது. கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து 86,400 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனரு, 2019, 86,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து அந்தளவுக்கு கண்டிஷனாக இருக்குது.
வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். 23 மாதம் எஃப்சியும் 11 மாதம் இன்சூரன்ஸும் ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், பிடிச்சா எடுக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து 6.75 லட்சம் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. 6,50,000க்கு மேலே முன்ன பின்ன உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.